என்ன?
ஏ பிள்ளை சட்டி போடாத வந்துக்குதுடா.
ஏய், அதெல்லாம் நீ ஏடா பார்த்த?
அது என்னமோ நாய் வவ்வுங்கிற அப்படி வவ்வுங்குதுடா. டேய் ஏ மெத்தோடு மெத்தோடு கூட பரவாயில்லடா
என்ன மெத்தோட உள்ள கட்டி வச்சுக்கிறா? நாய் வெளியே கட்டி இருப்பாங்கிறதுக்கு.
அது எல்லாமே குழலுக்காருக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்பா.
ஆமாங்கண்ணே, ஆமாடி, ஆமா, நான் என்ன சொல்றேன்?
என்ன சொல்றேன்? அம்மம்மா, பெண்களை கண்டா ஏண்டி?
ஓய் தொடாதம்மா, தொடா தொடா தொட. அந்த பக்கம் போ பாப்பா, அது பக்கம்.
ஏய், எங்கடா புடிச்சு தள்ளுற தேவடியா விடுத.
ஏய், எவத்துல தொடர? தேவடியாருக்கு போனது பையா, எவத்துல தொடறது?
ஏன் தொடக்கூடாதா? இல்லப்பா, அந்த ஆள் போன கொஞ்சம் தள்ளி விட்டான். ஏன்னா நான் மாரியா கோயில் பூசாரி, மாரியா கோயில் பூசாரி.
ஆ
எடா மாரியாயே, எடா மாரியாயே,
டேய் பெரிய மாரியா.
பெரிய மாரியாயா, சின்ன மாரியாயா, காளியாயா, மாரியாயா?
டேய் மாரியா கோயில் பூஜாரி நீ.
ஆமா,
ஆ சரி ரைட்டு.
படிக்கூடாதா?
ஆ வரி
ஏய் மாரியா கோயில் பூசாரிங்கிறியே, எந்த மாரியான்னு கேட்டு சொல்லுங்கடா.
சரி.
வீட்டுல நத்த போட விடுவேன்.
டேய் என்ன மாதிரியா? எந்த மாதிரியா? என்ன மாதிரியா?
ஆ அப்படி கேளு.
ஆ
சீலமணி மாரியம்மன்றிய எந்த மாதிரி என்னன்னு கேக்குறீங்க.
டேய் ஆ சரி.
தொடியூருக்கு மேல தொப்பலாங்குறிச்சி கீழே கம்பளி புத்தூர்ல ஒரு ஊத்தோடையில் வண்டி இருக்குதுடா எங்க மாரியாயி.
ஆ ஏய் இப்ப எங்க மாதிரியா இருக்கு
ஏய்
ஆ சரி சரி.
பாரு, கடாய் வெட்டுறோம், இந்த மாதிரி கூத்து விடுறோம், serial light, tube light, focus light, generator எல்லாமே உங்க
சரி. ஆ ஆ
ஐமா
மாதிரியா இருக்கு.
ஆ ஆ ஏதாச்சும் விசேஷம் உண்டான்னு கேட்குற
என்னடா போட்டு வச்சுக்கிற? விசேஷம் உண்டா, பண்டிகை உண்டா, நோம்பியா, நொடியா?
அப்படின்னு கேட்குற.
ஆமாங்கண்ணே.
கண்ணே, எங்க மாரியாய்க்கு லைட்டு போட்டா உடனே அமைக்க சொல்லுது.
ஆ ஆ ஏண்டா?
அது வெளிச்சத்து கண்டா ஆகாது எங்க ஆயாளுக்கு.
ஆ
கோமாளி பையங்க ரொம்ப ஏழை.
ஆயாளுக்கு ஏப்பா
ஓய்
ஆ
ஆயாளுக்கு நைட்ல எல்லாம் வயசாகிட்டான்.
ஏய்
ஏய் லைட்ல வயசாகிச்சா? லைட்டு போட்டா எனக்கு எங்க ஆயாளுக்கு சேராது. சீலமடியம்மனுக்கு. ஏய் ஓ பிராதமத்தை திக்கத்தை பேணுங்களே, எங்க ஆயாளுக்கு சேர்றது இல்லப்பா.
ஆ
உங்க மாதிரியா உங்க மாதிரியாய்க்கெல்லாம் கடா வெட்ட சொல்லுது, கோழி இறக்க சொல்லுது, பொங்கல் வைக்க சொல்லுது, மாவிளக்கு எடுக்க சொல்லுது, இந்த மாதிரி தேங்காய் பழம் பழகி சொல்லுது.
சரி, ஆ
ஆனா எங்க மாரியாயி அப்படியெல்லாம் பண்ணல.
எப்படி?
ரொம்ப ஏழை கோமாளி, ரொம்ப ஏழை அப்படின்னு அஞ்சு நாளைக்கு உதிரக்காவு அதே கொடுத்துக்குது.
ஏய் எப்படிடா? ஏழ ஆ ஓய் நாங்களாம் கெடாய் கொம்பு திரும்ப கடாய் பிடிச்சிட்டு போய் தானே வெட்டுறோம்.
உதிரக்காவு அதே கொடுத்துக்குது அஞ்சு நாளைக்கு. அதெல்லாம் ஆவறது இல்ல, கோமாளி பையன் ஏழை அப்படின்னு அஞ்சு நாளைக்கு அதே உதிரக்காவு கொடுத்து வாக்கட்டு கட்டிக்குது.
ஆ ஆ என்ன கடாய் கையில பிடிச்சிட்டு போய் காவு கொடுக்குமா?
இல்ல இல்ல அதே கட்டிக்குது, அதே கட்டிக்குது.
அது
ஆமா, அந்த புது வீட்டுக்கிட்ட,
நான் எந்த பக்கம் போறேன், நீ எங்க தொலைவிட்டு இருக்கிற?
அண்ணா, எக்கச்சக்க வார்த்தைகள், ஏடா கூடமான வார்த்தைகள் எல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
அது புது வீட்டுக்கிட்ட கட்டிக்குது.
யா ஆ
பெண்களை கண்டா ஒரு பாடல் ஒண்ணு பாடு பார்க்கலாம்.
மஞ்ச மஞ்ச சீலக்காரி புள்ள மாம்பழத்தி கூடக்காரி, மஞ்ச மஞ்ச சீலக்காரி புள்ள மாம்பழத்தி கூடக்காரி, மாம்பழத்தை பார்க்கும்போது என் கோமணத்தை தூக்குதடி.
என்ன கொள்ளக்கார இப்படி எல்லாம் பாட்டு பாடுறான்?
என்ன கண்ணு பாட்டு பாடினா நானும் சரியா கவனிக்கல.
என்னமோ கோமனை தூக்குதுங்கிறான்.
ஓமனத்தை அவுத்துட்டா அப்புறம் அது தூக்குனா.
இந்த பா இந்த பாட்டு படிக்கிறியா?
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
கட்டுனா இவளை கட்டணுண்டா,
சரி காட்.
கட்டுனா இவளை கட்டணுண்டா, இல்ல கட்டணவன் கால தொட்டு கும்பிடணுண்டா.
மெதுவாடுறா டேய்.
கட்டுனா இவளை கட்டணுண்டா, இல்ல கட்டணவன் கால தொட்டு கும்பிடணுண்டா.
ஏய் மெதுவா பேசாதடா.
இவ நடைய பார்க்கணுண்டா, இவ உடைய பார்க்கணுண்டா, நடைய பார்க்கணுண்டா, இவ உடைய பார்க்கணுண்டா. ஐயோ ரொம்ப போச்சுதாடா, இவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சுதாடா.
அப்புறம்
கட்டுனா இவளை கட்டணுண்டா, இல்ல கட்டணவன் துண்ணிய மலத்தி ஊபணுண்டா. ஏய் கைப்புள்ள சொல்லு. ரெண்டாவது ரெண்டாவது
ஏய் என்னன்றா பாட்டு பாடின?
அண்ணா. ஏய் நான் என்னமா பாடிட்டு போறேன், உனக்கு என்னடா?
என்னன்னு பாடனப்பா அதை சொல்றா.
ஓ பாடின பாட்டு என்னன்னு கேக்குற.
ஆமா சரி.
கட்டணா இவளை கட்டணும், கட்டணும்னா கட்டணம் சொல்லி மலத்தி ஓமணும்.
என்ன கண்ணுங்க வாப்புட
ம்
ஓய் ஏன்னா
வாப்புல நீ யார் பொண்டாட்டி?
நானா உன் பொண்டாட்டி தான், விடிஞ்சா உனக்கு
ஏன் பொண்டாட்டி தான் நீ?
ஆஹா, இதெல்லாம் நான் நம்ப முடியாது.
பொண்டாட்டி.
ஏய் சொல்றது கேள்றா.
இதெல்லாம் நான் நம்ப ஆள் ஆள் முடியாது.
இந்த பிள்ளை வந்து நான் தான் கட்டியிருக்கிறேன், நான் தான் அவங்க புருஷன்.
சரி சரி.
என்ன பாட்டு பாடினா சொல்லு.
ஏ பாட்டு பாடு உன் புருஷன் நான் எப்ப நம்புறது?
ஏய் என்ன பண்ண சொல்ற? அவளை கொடுத்துட்டு மொத்தம்
மொத்தம் ஒன்று கொடுக்க சொல்ல, அப்பதான் நம்புவோம்.
அதெல்லாம் காலையில் பண்ணிக்கலாம்.
காலையில் பண்ணிக்கிறதாம்பா.
இப்ப என்ன கேக்குறியோ அதை கேட்டு போ.
நான் தான் அந்த பிள்ளையோட புருஷன்.
சரி.
இங்க உட்காரியா உள்ள?
என்ன அது ஓம்புறதுக்கு ஆறு தலைக்காய் மேல போட்டுருவோம்.
அம்மம்மா இன்னும் போனால் போகட்டும்.
ஓய் சனமலம் போயிட்டு அவங்க ஓயாலா கூத்து பாப்பா.
ஏ என்கிட்ட கெட்ட வார்த்தையே பேசக்கூடாது இன்னைக்கு பொறுத்தளவுக்கு.
அப்படியா?
ஆமா
ஏன் பேசக்கூடாதுன்னு என்ன புக்கில் எழுதி வச்சுக்கிறாங்களா?
ஏய் ஆமாடா அப்பா.
அம்மா இன்னும் யார் என்றால் யாரு?
அம்மா ஆ வேலாயுதம்.
வேலாயுத அப்பா அவர்கள்.
ஆ
அவர்கள் மாண்ட காரணமாக அவங்க சொந்த பந்தம் இன்னும் மாம மைத்துனன் அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து ஓரிரவு நாடகத்தை சதுநாட்டியம் செய்துள்ளார்.
ஆ ஆ மாமாயத்தினர் சேர்ந்து
அவர் எப்படி இருக்க வேண்டும்?
செய்திருக்கிறாங்க. எப்படிமா?
அம்மா அடி அவர் மாண்டையிடம் மல்லிகை போ.
அம்மாமா
யார் யாரு?
நாம வேலாயுதம் கொண்டு
வேலாயுதப்பா சாமி. அவருக்கு சட்டையிடும், அவருக்கு செவ்வரளியே.
அந்த தாயே யாரு வேலாயுத கவுண்டர்.
அம்மா அவர் இன்னைக்கு தான் பார்த்த முகம் சாமி, அவர் என்னைக்கு தான் காண போறோம்? ஐயா அவருக்கு தண்ணி கண்ட தாகம் இல்லை. சாமி, அவர் மகராஜ முகத்தை கண்டா தாக தீரும். பகவான். அம்மா, இன்னும் மாண்டையிட மல்லிகைப்பூ, செத்தையிட செவ்வரளி, தண்ணியை கண்டா தாகம் இல்ல, அவர் முகத்தை கண்டா தாகம் தீரும்.
ஆ மான இடமில்லை போ செவ்வரளி தாகம் தீரும்.
அப்பேற்பட்டவர் நம்ம அப்பாவாகப்பட்டவர்.
ஆ வேலாயுத கவுண்டர்
இன்னும் அவர் பெயரை சொல்வதற்கோ நம்மளுக்கு வயதில்லை.
வயதில்லை.
அப்பேற்பட்டவர் மாண்டு மடிந்து விட்டார்.
ஆமா,
அப்படி மாண்ட காரணமாக சொந்த பந்தங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்று ஒரு இரவு நாடகத்தையும் சதுநாட்டியம் செய்துள்ளார்.
காரணமாக சேர்ந்து சதுநாட்டியம் செய்திருக்கிறார்.
இன்று வைத்துள்ள நாடகமோ மகாபாரதத்தில்.
ஆ.